ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். நடுவில் லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். லைவ்ல வந்து உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான கேள்விகளை கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். சரி, இப்போ நம்ம இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதை எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதக பலன் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகளை பொறுத்து தான் மோஸ்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். இது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த மாதத்தில் நம்ம வங்கக்கடல் இருக்குல்ல, வங்கக்கடல் பகுதியில் பே ஆஃப் பெங்கால், அதில் ஒரு சின்ன நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசத்துல நிலச்சரிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரவுல மழை பெய்யும், நைட் டைம்ல கொஞ்சம் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்துல வெயில் அதிகமாக இருக்கும், இரவு நேரத்துல மழை பொழிவு இருக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம டெசர்ட் சொல்றோம்ல, நான் ராஜஸ்தான் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன நிலநடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையா சனியை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்வைகள் இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த கேரளால நடந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போன இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தப்ப நடந்துச்சு. ஸோ இதே காம்பினேஷன் திரும்ப வருது. ஸோ இதனால இதனால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயங்களை அது பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மொஹரம் பண்டிகை வருது. உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அடுத்து இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. மற்ற மாசத்துல வர அமாவாசைக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கும் பெரிய சிறப்பு. இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது வருஷத்துக்கு ஒரு திதி கொடுப்போம். நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தவசம் கொடுப்போம். அது கொடுக்காதவங்க, அது கொடுக்க முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வர அமாவாசைக்கு கண்டிப்பா கொடுங்க. இப்ப நிறைய பேர் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையினால தர்ப்பணம் கொடுக்க முடியாம திதி கொடுக்க முடியாம இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த ஆடி மாசத்துல கொடுக்கறது நல்லது. ஆடி மாசம் வர அமாவாசையில அவங்க நினைச்சு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது நல்லது. இந்த ஆடி மாசத்துல பொதுவாகவே இது செஞ்சுக்கிட்டு இருக்க ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுமே கூட ஆடி மாசத்துல வர அமாவாசை கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து உள்ள வாரிசுகளுக்கு கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அப்ப எப்ப அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நம்ம அவங்களை வழிபடும் போது தான் கிடைக்கும். வருஷ திதி கொடுத்தாலும் சரி, மாதம் மாதம் நிறைய பேர் திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா அந்த ஆடி மாசத்தை விட்டுறாதீங்க. இதை எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆடி மாசம் பெஸ்ட். அதே மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் வருது. ஆடி பூரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு வளைகாப்பு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வந்து வளையல் வந்து வாங்கிட்டு போய் அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. எல்லா ஊர்ல இருக்க எல்லா ஊர்ல இருக்க எல்லா அம்மன் கோயிலுமே சிறப்பாக நடக்கும். அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்றதுனால எல்லாரும் போய் வளையல் வாங்கி கொடுப்பாங்க. உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்னால் முடியுமோ வாங்கி கொடுங்க. ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, அரை டஜனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ போய் அம்மனுக்கு வளைகாப்பு வாங்கி வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுங்க. திரும்ப போய் வாங்கணும். கொடுக்குறதோட நிப்பாட்டி கூடாது. திரும்ப அது மறுநாள் பிரித்து கொடுப்பாங்க. கொடுக்கும் போது திரும்ப போய் ஒரு ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்து மாட்டுறது. முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னா குழந்தை இல்லாத பெண்கள் நிறைய பேர் இதை செய்யணும். அப்பதான் இது ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீ வந்து நீ கண்டிப்பாக உங்கள் குழந்தையோட இருப்பீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வளைகாப்பு நடக்கும். அம்மனோட வளைகாப்புல கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வளைகாப்பு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால குழந்தை இல்லாத பெண்கள், குழந்தை இருக்கிறவங்களும் சரி போய் அட்டன் பண்ணுங்க, இதை செய்யுங்க. இது வந்து முக்கியமாக குழந்தை இல்லாத பெண்கள் செஞ்சால் நல்ல மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நாகர் சதுர்த்தி வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இது ரொம்ப விசேஷம், வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அது இந்த நாகதோஷம் இருக்கு பார்த்தீங்களா, யார் ஜாதகத்துல ராகு நாகதோஷம் இருக்கோ, ராகு கேது தோஷம் இருக்கோ, அவங்களாம் இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கு ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்றது நல்லது. ராகு நாகர் சதுர்த்தி என்னைக்குன்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி நாகர் சதுர்த்தி அன்று போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலத்துல இருக்க நாகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பாலபிஷேகம் பண்ணுறது நல்லது. இது வந்து யார் ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. அந்த ராகு கேது தோஷம்னால குழந்தை தடை போகிறவங்க கண்டிப்பாக அதை செய்யணும். அதே மாதிரி மறுநாள் ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த நாகப்பஞ்சமி பற்றி நம்மளோட ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குல்ல, ஐஞ்சிருங்காப்பியம்ல நாககுமார காவியம்னு சொல்லுவோம். அதில் இருக்குது இதை பற்றியான குறிப்பு. வாய்ப்பு இருந்தால் போய் செக் பண்ணி பார்த்துவாங்க. அதே மாதிரி இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு என்ன ஒரு கதை சொல்கிறாங்க, என்ன ஒரு புராண கதை இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பெண் வந்து உயிரிழந்த தங்களோட அண்ணன்களுக்காக நாகதேவதைகிட்ட வேண்டி திரும்ப அவங்க அண்ணனுக்கு உயிர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அப்போ ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப உயிருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கலாம், இல்லை ரொம்ப ஆக்சிடென்ட் இது மாதிரி நடந்து அப்படி இருக்கிறவங்க, உங்க அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு இந்த நாகதேவதை கிட்ட வழிபாடு வைங்க. அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு முறை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கருட பஞ்சமிங்கும் போது அந்த பெருமாள் கோயிலில் இருக்க கருடனுக்கும் துளசி வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணுங்க போதும், உங்க ரொம்ப பிரம்மாண்டம்லாம் பண்ணணும் இல்லை. இந்த டேட்ல இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நாகப்பஞ்சமியும் இந்த நாகர் சதுர்த்தியும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு கேது தோஷம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க இந்த நாளில் போய் பஞ்ச பரிகாரம் பண்ணுறது நல்லது. மற்ற நாளில் நீங்கள் பண்ணுறதை விட இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை நாக பஞ்சமி அன்னைக்கோ போய் பண்ணீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் நீங்கும். இந்த மாதம் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வீடியோக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நம்ம மீன ராசியை பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கணும்? போன மாதமே நிறைய பேர் கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஜாதகம் பார்த்தவங்க மீன ராசிக்காரங்க நிறைய பேர். இப்போ உங்களுக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு. ஜென்மசனியில என்ன பண்ணும் அப்படின்னு சனி பயிற்சி வீடியோ சொல்லியிருப்பேன், பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. இந்த ஜென்மசனியில சனி பகவான் வந்து ராசியில இருக்கும்போது அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பார், அதிகமாக உழைக்க வைப்பார். இதுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் தான் வேலை பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்க வைப்பார். அதிகமான ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பார் சனி பகவான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கணும். ரொம்ப சோம்பேறித்தனமும் இருக்கும். சனினா சோம்பேறின்னு சொல்றது. அப்போ சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும், சோம்பேறித்தனத்தை குறைச்சிக்கணும். யாரெல்லாம் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து சூரிய உதயத்தை பார்க்குறாங்களோ மீனராசிக்காரவங்களுக்கு பரிகாரமே தேவை கிடையாது. சனி பயிற்சியில் என்ன ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து சூரிய நமஸ்காரங்களை யார் பார்க்குறாங்களோ, எல்லாம் ஏர்லி மார்னிங் எழுந்து சூரியன் உதிக்கிறதை யார் பார்க்குறாங்களோ, சூரிய நமஸ்காரம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்ம சனி எந்த பாதிப்பையும் கொடுக்காது. இதை மைண்டில் வச்சுக்கணும். இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, போன மாதமே சொல்லியிருந்தேன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, முயற்சி செய்யுங்கன்னு. இந்த மாதம் அது இன்னும் அதிகமாக போகுது. ஏன் அப்படின்னா ராசியில சனி இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், தூரதேச பயணம்னு சொல்றோம். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கைக்கு அதிகபட்ச வாய்ப்பை கொடுக்குது இந்த மாசத்துல, இந்த பயிற்சிகள்ல. அதுல இன்னும் அதிகமான வாய்ப்பு யார் கொடுக்குறாருன்னா இந்த செவ்வாய் கொடுக்க போறாரு. ஏன்னா செவ்வாய் யார் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி. அவர் எங்க இருக்கிறாரு? ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாரு. எப்பயுமே பொதுவா ஒண்ணு வச்சுக்கோங்க, ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் கனெக்ட் இருந்தாலே ஃபாரின் இன்கம் உண்டு. அப்ப ரெண்டாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஃபாரின் இன்கம், ஃபாரின் கரன்சி, ஏதோ ஒரு வகையில ஃபாரின் இன்கம் உண்டு. அப்ப ராசியில சனி, பன்னெண்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நூத்துக்கு நூறு சதவீதம் வெளிநாட்டுக்கு வாழ்க்கைக்கு பெர்ஃபெக்டான டைம் வருது மீனராசிக்காரங்க. பெர்ஃபெக்டான டைம் மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கைக்கான டைம் வருது. இப்போ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விசா அப்ளை பண்ணுங்க, கிடைச்சிரும். வெளிநாட்டுக்கு போங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தை விட பிரியிறவங்களுக்கு, குடும்பத்தை விட்டு பிரியிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி எந்த பாதிப்பையும் கொடுக்காது. சரி, இப்போ சனி ராசியில இருக்கும்போது புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஆரம்பிப்பீங்க. புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவேன், இல்லை புதுசாக ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா சனி தான் தொழில்காரகன். தொழில்காரகன் எப்பயுமே ராசிக்கு வரும்போது தொழிலை கை வைக்க மாட்டார். ஆனால் கொஞ்சம் அகலக்கால் வச்சிடக்கூடாது. அப்போ ஜாதகத்தில் நல்ல டைம் நடந்துச்சு அப்படின்னா தொழில் பண்ணலாம். தொழில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுறது நல்லது. ராசியில சனி இருக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவர் தான். ஆறாம் இடத்துக்கு போறாரா, அப்ப அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடம்னா ஆஹ் ஆறாம் இடம்னா ருணரோக சத்துருன்னு சொல்றது. அப்ப அது வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அப்பாவுக்கு ஒரு நல்லதும் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல அவர் நட்பு பெறுறாரு. செவ்வாய் நட்பு பெறும் போது அப்பாவுக்கு நல்ல வேலை உண்டு, வேலையில வருமானமும் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் தான் சர்வீஸ். அப்ப அப்பாவுக்கு வந்து ஏதாவது வேலை இல்லாம இருக்கிறது, அப்பாவுக்கு ஏதாவது தொழில் இல்லை, உள்ள தொழில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு வருது. ஸோ அதனால அந்த பாசிட்டிவ்ஸ் உண்டு இந்த மாசத்துல. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது நல்ல வருமானம் உண்டு. சர்வீஸ் பண்றதுனால வருமானம் உண்டு. சர்வீஸ்னா என்ன? மக்கள் தொண்டு செய்யறது. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்க போகுது. மீன ராசிக்காரங்க அரசியல்வாதியா இருந்தாங்கன்னா இந்த மாசம் சூப்பர். மீன ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடம்னா சர்வீஸ். அப்போ உங்களுக்கு தனஸ்தானம் வாக்குஸ்தானாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நான் சொல்ற வகையில இருக்கிறவங்களுக்கு சூப்பர். இந்த மாசம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து உங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன். இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இவர் யாருன்னா மூணாம் வீட்டு அதிபதி அவர் தான், எட்டாம் வீட்டு அதிபதி அவர் தான். அப்ப மூணாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது ஒரு புதிய தொடர்புகள் கிடைக்கும்.
புதிய நண்பர்கள் வருவாங்க, கூட்டாளின்னு சொல்றது புதிய கூட்டாளிகள் வருவாங்க. அப்ப நல்லவங்க கெட்டவங்கள பார்த்து நீங்க தான் சூஸ் பண்ணணும். இவங்கனால நமக்கு நல்லது அப்படிங்கிறவங்கள கூட வச்சுக்கலாம். இவங்களால நமக்கு கொஞ்சம் டிராபேக்கு அப்படின்னா நீங்களே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ மூணாம் இடத்துல சுக்கிரன் வராரா, மூணாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது காதுல ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, காது சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல, அப்பதான் உங்களோட தொடர்புகள் விரிவடையும். நான் சொன்ன மாதிரி உங்களோட சுய முயற்சி, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க, சுய முயற்சியில வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வராரா, அப்ப எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வரும்போது அங்கே ஆட்சி பெறுறாரு வேற. ஸோ அதனால இந்த மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் கணவன் மனைவி விஷயத்துக்கு கொஞ்சம் விட்டு விட்டு போயிடும். ஏன்னா இது தாம்பத்திய ஸ்தானமா, மூணாம் இடத்துக்கு வரும்போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனா இந்த சுக்கிரன் எங்க பாக்குறாரு, உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு பெண்ணால ஒரு எதிர் பெண்களை எதிரியாகவும் வருவாங்க, ஒரு பெண்ணால நன்மையும் நடக்கும். அது யாரு அப்படின்னா உங்க மனைவி தான். இப்ப மீனராசிக்காரவங்களுக்கு மனைவி மூலியமா இந்த மாசம் ஒரு நன்மை உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை சுக்கிரன் பாக்குறாரு. அதனால மனைவி மூலியமா ஒரு நல்லது உண்டு. ஸோ மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதும் மீனராசிக்காரவங்க. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகறாரு வேற. அப்ப மனைவி யாரெல்லாம் மீனராசிக்காரவங்க இருக்காங்களோ அவங்க மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிட்டா மட்டுமே போதும், அவங்க லைஃப்ல என்ன கஷ்டம் வந்தாலும் சமாளிச்சிருவாங்க. சரி, அடுத்து உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு சூரியன், இது ஒண்ணுதான் இப்ப உங்களுக்கு காப்பாற்ற போகுது. ஏன் அப்படின்னா இந்த குரு சூரியன் சேர்ந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாங்க. இந்த பத்தாம் வீட்டு அதிபதியும் குரு தான், அவரோட சேர்ந்து சூரியனும் சேர்ந்து பாக்குறாரு. அப்ப தொழில்ல ஏதாவது முன்னேற்றம் இல்லாம இருந்துச்சு, தொழில் தொய்வு இருந்துச்சு அப்படின்னா இப்ப அது சரியாக போகுது, தொழில் ப்ராப்ளம் சால்வ் ஆக போகுது. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், சூரியனோட சேர்ந்து உத்தியோகக்காரகன் சூரியன், அவரோட சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா தொழில முன்னேற்றம் உண்டு. மீனராசிக்காரவங்க யாரெல்லாம் தொழில் செய்றீங்களோ தொழில முன்னேற்றம் உண்டு. எதுல நீங்க கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும்னா பத்தாம் இடம் தான் தொழில், ராசிநாதமா குரு தான், சூரியனோட சேர்ந்து பாக்குறாரு. அப்ப ஆறாம் இடம் அதிபதியா சூரியனே. அப்ப இந்த பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும். அப்ப ஆறாம் வீட்டு அதிபதி தேவையில்லாத பார்ட்னர் வச்சுக்குவீங்க பிசினஸ்ல, ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே நேரத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி கடன் வாங்கி பிசினஸ் பண்ணிடுற மாதிரி வந்துடும். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது நல்லது, ஆனா கடன் வாங்கி பண்ற மாதிரி வந்துடும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி நாலாம் இடத்துல சூரியன் குரு சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அரசு துறை அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்லது. அரசு துறை வேலைக்கு முயற்சி செய்யறவங்க இப்ப செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்க போறாருன்னு சொன்னேன். அப்ப வீட்டை விட்டு வெளியில வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்க, ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் தங்கி படிக்கிறவங்க, இவங்களுக்கும் நல்லா இருக்கும். இப்ப குரு பெயர்ச்சி இந்த சூரியன் வந்து இங்க வராரு, இதை இப்ப அவங்களுக்கு கை கொடுக்க போகுது. அப்ப மீனராசிக்காரவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கும் வாய்ப்பு உண்டு. நெகட்டிவ்ஸ் நிறைய இருந்தாலும் ஒன்று ரெண்டு பாசிட்டிவ்ஸ் நடுவில் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பாசிட்டிவ்ஸ்ல நம்ம ஹார்ட் ஒர்க் போடணும். அப்ப அதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல புதன். அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கலாமா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வகையில இருக்கலாம். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி அவர் தான், ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான். இப்ப மனைவிக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் உண்டு, மனைவிக்கு ஒரு ப்ரொமோஷன்ல கணவனுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீனராசிக்காரவங்களுக்கு மனைவிக்கு ஒரு பதவி உயர்வு, ஒரு ரெகக்னேஷன், ஒரு இன்சென்டிவ், இல்லைன்னா இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறது, இதெல்லாம் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் ஏழாம் அதிபதி பஞ்சாம் இடத்துக்கு வராதா, நிறைய பேர் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரவங்களுக்கு ஏதாவது காதல் திருமணம் பண்ணுறதா அப்படின்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா இப்போ முயற்சி செய்யுங்க, அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போறாரா, அப்போ கண்டிப்பாக காதல் செய்கிறவங்களுக்கும் அதில் ஒரு பெனிஃபிட் உண்டு. அதே புதன் எங்கே பார்க்குறாரு, உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ படிப்பு நல்லா இருக்கும். புதன்னா கல்விக்காரகன், படிப்பு நல்லா இருக்கும். மனைவி மூலியமா லாபம் உண்டு, மனைவி மூலியமா லாபம் உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, மனைவி மூலியமா லாபம் உண்டு. அதே நேரத்தில் அந்த ஏழாம் இடத்தை அஞ்சாம் இடத்துல இருந்து புதன் பதினோராம் இடத்தை பார்க்கும்போது கல்வி சார்ந்த தொழில் செய்கிறாங்கல்ல, ஸ்டேஷ்னரி வச்சிருக்கவங்க, புக் ஷாப் வச்சிருக்கிறவங்க, இது மாதிரி கல்வி சார்ந்த தொழில், கல்வி நிறுவனம் வச்சிருக்காங்க, ஸ்கூலு காலேஜில் ரன் பண்றவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானத்தை புதனே பார்க்குறாரு. சரி, அடுத்து உங்களுக்கு ஆறுல செவ்வாய் கேது, ஆறுல செவ்வாய் கேது இருக்கலாம், ஆனால் இருக்கலாம். ஏன்னா ஆறாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம், ருணரோக சத்துருஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாயும் இருக்கலாம், கேதுவும் இருக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். அப்போ உங்க எதிரியே இல்லாமல் போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஏதாவது கடன் வாங்கிட்டீங்கன்னா இப்போ அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க, கடன்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்குதுன்னா சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ் உண்டு. ஏதாவது நோய் வாய்ப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. நெகட்டிவ்ஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. பாசிட்டிவ்ல நீங்கள் அதிகமாக ஹார்ட் ஒர்க் போடணும். இன்னொரு பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்களால கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மீனராசிக்காரங்க ஆணாக இருந்தான்னு வைங்களேன், தேவையில்லாத ஒரு பெண்ணால கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ஆணா பெண்ணாக இருந்தால் தேவையான ஒரு ஆண் நண்பர் மூலியமா கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கவனமாக இருக்கணும். பழக்க வழக்கங்கள்ல கவனமாக இருக்கணும். மூணாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது இது மட்டும்தான். ஏன்னா கேரக்டர் தப்பாக பேசிடுவாங்க, கேரக்டர் அடிபடும். ஸோ பன்னெண்டுல வேற ராகு. ஸோ அதனால கேரக்டர் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேரக்டர் விஷயத்துல பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லது. ஆறாம் இடத்துல செவ்வாயா அடி வயிற்றுல ஹீட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் வரதுக்கு, ஹீட்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரதுக்கு, பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். சிக்கனை அவாய்ட் பண்ணிடணும் இந்த மாதிரி டயத்தில். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க சிக்கனை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது மாதிரி சனி வேற ராசியில் இருக்கிறாரு, உடல் உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ மீனராசிக்காரவங்களுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, சோம்பேறியா இல்லாமல் இருக்கணும், உடல் நிலையை பார்த்துக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரவங்க நிறைய பேர் சக்ஸஸ் அடைய போகிறாங்க. ஸோ நம்ம இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.